பாருங்கள் எந்த அளவுக்கு என் கையில் பிடிச்சிருக்கு பாருங்கள், நல்லாவே பிடிச்சிருக்கு. சுத்தமாக உங்களுக்கு வந்து இது வந்து வலியாது. அதான் இதில் உள்ள ப்ளஸ். இப்போ பாருங்கள் இந்த அளவுக்கு இந்த மாதிரி நீங்கள் அப்ளை பண்ணி விட்டுக்கோங்க. இந்த மாதிரி நீங்கள் தேய்ச்சி விட்டுருங்க.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ஒரு சூப்பரான ஹேர் டை தாங்க ரெடி பண்ணியிருக்கோம். இந்த ஹேர் டையை நீங்கள் நிறைய எடுத்து அப்படியே ஃபுல்லாக அப்ளை பண்ணணுன்ற அவசியமே இல்லை. எங்கெங்கெல்லாம் நரைமுடிகள் இருக்கோ அங்கே மட்டும் ஒரு பிஞ்ச் அளவு எடுத்திங்கனாலே போதும், அப்படியே உங்கள் வெள்ளை முடியெல்லாம் நல்லா கவர் பண்ணிடலாம். அந்த அளவுக்கு ஒரு செம்மையான ஹேர் டைங்க. பாருங்கள் எப்படி இருக்குன்னு என் கையில். இதே மாதிரி தாங்க கழுவுனா கூட போகாதுங்க, அந்தளவுக்கு நல்லாவே பிடிச்சிக்கும். அது மட்டும் இல்லைங்க, இந்த ஹேர் டையை நீங்கள் எங்கே போனாலும் எடுத்துகிட்டு போய்க்கலாம். ஒரு சின்ன பாட்டிலில் போட்டு எடுத்து வச்சுக்கிட்டிங்கனாலே போதும். உங்கள் ஹேண்ட்பேக்கில் நீங்கள் எங்கே போனாலும் இந்த ஹேர் டையை யூஸ் பண்ணிக்கலாம். நீங்கள் ஹேர் வாஷ் பண்ணிவிட்டு ஃபுல்லாக நீங்கள் கொஞ்சமாக எடுத்து அப்ளை பண்ணிட்டாலே போதும், உங்கள் முடியெல்லாம் நல்லா கருகருகருன்னு இருக்கும். எந்த விதமான வித்தியாசமும் தெரியாது. வாங்க இந்த ஹேர் டையை நம்ம எப்படி ப்ரிப்பேர் பண்ண போகிறோம், இதுக்கு என்னென்ன இன்க்ரீடியன்ஸ் நம்ம சேர்க்க போகிறோம் அப்படின்றத வீடியோக்குள்ளே போய் டீட்டெயில்டாக பார்க்கலாம்.
இப்போ நம்ம ஹேர் டை ரெடி பண்ண போகிறோம். அதுக்கு முக்கியமாக நம்ம என்ன எடுத்திருக்கோம் அப்படின்னா மிக்சி ஜார் எடுத்துக்கோங்க. இதில் வந்து முக்கியமாக எடுத்திருக்க பொருள் என்னென்னா கிராம்பு தாங்க. இந்த கிராம்பு வந்து ஒரு 20-25 கிராம்பு எடுத்துக்கோங்க. இதை வந்து நம்ம மிக்சி ஜாரில் ஆட் பண்ணிக்கலாம். இது கூடவே வந்து நம்ம என்ன ஆட் பண்ண போகிறோம் அப்படின்னா எள்ளு தாங்க ஆட் பண்ண போகிறோம். கருப்பு எள்ளு, வெள்ளை எள்ளு ஆட் பண்ணாதீங்க, கருப்பு எள்ளை ஆட் பண்ணிக்கோங்க. இது ஒரு 1.5 ஸ்பூன் அளவுக்கு இந்த கருப்பு எள்ளை ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ அடுத்து நம்ம இது கூட என்ன சேர்க்க போகிறோம் அப்படின்னா வெங்காயத்தோட தோல்கள் தான் ஆட் பண்ண போகிறோம். அதாவது சின்ன வெங்காயம், பெரிய வெங்காயம், எந்த தோலாக இருந்தாலும் பரவாயில்ல, நல்லா இறுக்கி பிடிச்சா ஒரு கைப்பிடி அளவுக்கு வர அளவுக்கு இந்த தோல்களை எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம இதை வந்து உள்ளே ஆட் பண்ணிடலாம். இப்போ இது கூட வந்து இன்னொரு பொருளை ஆட் பண்ண போகிறோம். அது என்னென்னா கருவேப்பிலை தாங்க. ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பொருள். இந்த பொருளை நம்ம ஆட் பண்ணோம்னா தான் நமக்கு நல்ல ஒரு கருமை நிறம் கிடைக்கும். இது வந்து நல்லா ஒரு கைப்பிடி அளவுக்கு கருவேப்பிலையை ஆட் பண்ணிக்கலாம். அவ்வளோதாங்க, எல்லாமே நம்ம ஆட் பண்ணிட்டோம். இதை வந்து தண்ணி ஊற்றாமல் கொர கொரன்னு அரைச்சி எடுத்துக்கலாம். லைட்டாக 2 ஓட்டு ஓட்டுனிங்கன்னா போதும், நல்லா கொர கொரன்னு திப்பி திப்பியாக அரைபட்டுரும். இப்போ நம்ம அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இன்னும் 1-2 நம்ம கொஞ்சம் ஊட்டிக்கலாம்.
பாருங்கள், நல்லாவே அரைப்பட்டுருச்சு. இந்த மாதிரி நமக்கு உதிரி உதிரியாக இருக்கணும். இப்போ நல்லா உதிரி உதிரியாக இருக்குது. இப்போ நம்ம மிக்சி ஜார் எடுத்துக்கலாம். இப்போ நம்ம பொல பொலன்னு அரைச்சி எடுத்தாச்சு. பாருங்கள், இந்த மாதிரி கன்சிஸ்டன்சியில் இருக்கணும். இப்போ இது அப்படியே இருக்கட்டும். அடுத்து நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்றத பார்க்கலாம். அடுத்து இந்த மாதிரி ஒரு கடாய் ஒன்று எடுத்துக்கோங்க. அதில் வந்து நம்ம அரைச்சி வச்சுருக்க இந்த பொடியை ஆட் பண்ணிக்கலாம். இது கூட இன்னும் ஒரு முக்கியமான ஒரு பொருளை ஆட் பண்ண போகிறோம். பாருங்கள், நல்லா பொல பொலன்னு இருக்குது. இந்த மாதிரி இருக்கணும். உங்களுக்கு கொஞ்சம் கூட ஈரத்தன்மை இருக்கக்கூடாது. இது கூட என்ன ஆட் பண்ண போகிறோம் அப்படின்னா 1.5 ஸ்பூன் அளவுக்கு வெந்தயம் ஆட் பண்ணிக்கலாம்.
இது சாப்பிடலாம். இது அல்டிமேட்டா சாப்பிடலாம். மாசம் கொஞ்சம் யோசிக்கணும்.
இப்போ எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். மிக்ஸ் பண்ணிட்டோம். இப்போ இதை வந்து நல்லா வறுத்தெடுக்க போகிறோம். இப்போ நாம் இதை ஸ்டவ்வில் வச்சிடலாம். இப்போ நம்ம ஸ்டவ்வையும் ஆன் பண்ணி விட்டுடலாம். நல்லா கலர் மாறி வரணும். அது வரைக்கும் நல்லா நம்ம ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம்.
யார் ஆத்த காக்கா போயிட்டு இருக்கா?
இப்போ பாருங்கள், நல்லா ஃப்ரை ஆகிட்டுருக்கு. நல்லா கருகருன்னு வர அளவுக்கு இதை வந்து ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். இப்படி நீங்கள் அரைச்சிட்டு யூஸ் பண்ணும் பொழுது நமக்கு வந்து எள்ளு வந்து பொரிஞ்சால் வெளியே தெரிக்காது. பாருங்கள், எந்த அளவுக்கு நல்லா வந்து ஃப்ரை ஆகுது. இப்போ நம்ம ஸ்டவ்வை சுவிட்ச் ஆஃப் பண்ணிக்கலாம். ரொம்ப ஹீட் ஆயிடுச்சு. நல்லா ஃப்ரையாகவும் ஆயிடுச்சு. வெந்தயம் வந்து நல்லா கலர் சேஞ்ச் ஆகி வரணும். அதனால தான் இப்போ ஓரளவுக்கு நல்லாவே சேஞ்ச் ஆயிடுச்சு. ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிட்டோம். இப்போ இதை வந்து அப்படியே ஒரு தட்டில் நம்ம கொட்டி வச்சிடலாம். ஆறட்டும். அப்படியே வச்சுருந்தா ஆறாது. நல்லா ஆறுனதுக்கு அப்புறமேட்டு நம்ம இதை அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ நல்லாவே ஆறிடுச்சு நமக்கு. இதை வந்து நம்ம மிக்சி ஜாரில் வந்து ஆட் பண்ணிக்கலாம். ஏற்கனவே அரைச்ச ஜார் தான், அதுலேயே ஆட் பண்ணிக்கலாம். ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. இப்போ இதை வந்து நல்லா நைஸாக நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம்.
இப்போ நம்ம அரைச்சிட்டு வந்தாச்சு. பாருங்கள் எந்த அளவுக்கு நல்லா பவுடர் மாதிரி அரைஞ்சிருக்கு பாருங்கள். நல்லா நைஸாக அரைஞ்சிருக்கு. நான் கையிலேயே இந்த ஓரங்களில் எடுத்து விட்டுக்கிறேன். பாருங்கள் எப்படி இருக்குது அப்படின்ட்டு. எந்த அளவுக்கு பிடிச்சிருக்கு. இப்போ இதை வந்து நம்ம சலிச்சு எடுத்துக்கலாம். நைஸாக அரைஞ்சிருந்தாலும் கூட ஒரு சில இது 1-2 இருந்துச்சுன்னா உங்களுக்கு ஹேரில் அப்ளை பண்ணுறதுக்கு டிஸ்டர்பன்ஸாக இருக்கும். அதனால் நல்லா சலிச்சு எடுத்துக்கலாம். நீங்கள் இந்த பொடியை வந்து ஆயிலில் கூட மிக்ஸ் பண்ணி ஹேரில் அப்ளை பண்ணிகிட்டே வரலாம் ரெகுலராக. அருமையான ஒரு ரிசல்ட் நல்லா கொடுக்கும். முடி வந்து நல்லா கரு கரு கருன்னு வளர ஆரம்பிக்கும். ஹேர் ஃபால் இருந்தால் கூட ஸ்டாப் பண்ணிடும். அந்த அளவுக்கு ரொம்ப ரொம்ப உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நல்லா கோகோனட் ஆயில் எடுத்துக்கோங்க. செக்கில் ஆட்டினா கோகோனட் ஆயிலாக வாங்கிக்கோங்க. அதில் வந்து இந்த பொடியை நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நீங்கள் நல்லா வெயிலில் வச்சுருங்க. வெயிலில் வச்சுட்டு ஒரு ஒன் வீக்குக்கு இதை வந்து வெயிலில், அதாவது இள நேர வெயில்னு சொல்லுவாங்களா, அந்த மாதிரி நேரத்தில் நீங்கள் வச்சுட்டு இதை எடுத்துருங்க. ஒரு 11 மணிக்கெலாம் கூட எடுத்துருங்க. எடுத்துகிட்டு அதுக்கப்புறமேட்டு மூடி போட்டு மூடி வச்சுருங்க. இதே மாதிரி ஒரு 7 நாள் மட்டும் இந்த மாதிரி வச்சுருந்துட்டு அதுக்கப்புறமேட்டு இந்த ஆயிலை வந்து உங்கள் ஹேரில் அப்ளை பண்ணிட்டு வந்தீங்கன்னா உங்கள் முடி நல்லா கரு கரு கருன்னு வளருங்க. உங்கள் வெள்ளை முடியெல்லாம் அப்படியே டோட்டலாக சேஞ்ச் ஆயிரும். நல்லா இளநரைகள்லாம் இருந்தால் டக்குன்னு வந்து மாற்றி கொடுத்துரும். உங்களுக்கு நரமுடியே வராது. அந்தளவுக்கு ஒரு செம்மையான ஒரு ஹேர் டை பொடி தான் இது. இப்போ பாருங்கள், நல்லா நம்ம சலிச்சு எடுத்துட்டோம். இந்த அளவுக்கு கொஞ்சம் இருக்குது, இருந்தாலும் வேண்டாம் நமக்கு இது. ஏன்னா ஒரு ஸ்மூத் பேஸ்ட் நமக்கு கிடைக்காது. அதனால் இது வேண்டாம் நமக்கு, ஒதுக்கிடலாம். இப்போ பாருங்கள் எந்த அளவுக்கு அப்படியே அரைஞ்சி வந்திருக்குன்ட்டு. செம்ம சாஃப்டாக இருக்குது. எப்படி இருக்குது பாருங்கள். இப்போ இது அப்படியே இருக்கட்டும். இதை எப்படி நம்ம ப்ரிப்பேர் பண்ண போகிறோம் ஹேரில் அப்ளை பண்ணுறதுக்கு அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். என் கையில் பாருங்கள், சும்மாவே இந்த அளவுக்கு ஒட்டுது.
இப்போ நம்ம ஹேர் டை தான் ரெடி பண்ண போகிறோம். இந்த மாதிரி ஒரு பவுல் ஒன்று எடுத்துக்கலாம். நமக்கு தேவையான அளவு அதில் வந்து பொடியை வந்து ஆட் பண்ணிக்கலாம். நான் ஒரு 1.5 ஸ்பூன் அல்லது 1 ஸ்பூன் அளவுக்கு இந்த பொடியை வந்து எடுத்துக்கிறேன். உங்களுடைய முடியோட அளவுக்கு தகுந்தது மாதிரி நீங்கள் எடுத்துக்கோங்க. கொஞ்சமாக எடுத்தாலே நமக்கு ரொம்பவுமே போதும், அதிகமாக எடுக்கணுன்ற அவசியம் இல்லை. இதில் வந்து 2 ஆயில் வந்து நான் மிக்ஸ் பண்ண போகிறேன். நீங்கள் ஒரு ஆயில் இருந்தாலும் ஓகே தான், கோகோனட் ஆயில் மட்டும் இருந்தால் நீங்கள் அதை ஆட் பண்ணிக்கோங்க. நான் வந்து கடுகு ஆயிலும் சேர்த்து இதில் மிக்ஸ் பண்ண போகிறேன். ஃபர்ஸ்ட் நம்ம கடுகு ஆயில் வந்து ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு இதில் ஆட் பண்ணிக்கலாம். ரொம்ப சேர்க்கணுன்ற அவசியம் இல்லை. ஏன்னா 2 ஆயில் மிக்ஸ் பண்ணும்பொழுது நம்ம கொஞ்சம் கொஞ்சம் சேர்த்துக்கிட்டால் போதும். அடுத்து நம்ம இது கூட வந்து செக்கில் ஆட்டின கோகோனட் ஆயில் ஒரு 1/2 ஸ்பூன் மட்டும் சேர்த்துக்கலாம். இது ரெண்டையும் தான் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி ஒரு டைம் நீங்கள் மிக்ஸ் பண்ணி பாருங்கள், நல்ல ரிசல்ட் நமக்கு கிடைக்கும். 2 ஆயிலும் மிக்ஸ் பண்ணும்பொழுது நல்ல ஒரு கலர் கிடைக்கும், நல்ல முடியிலையும் பிடிக்கும். பாருங்கள், நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. நல்லா உங்களுக்கு திக்காக வேணாலும் இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அப்படி இல்லை இன்னும் கொஞ்சம் நம்ம ஆயில் சேர்த்துக்கிட்டா நல்லாயிருக்கும் அப்படின்னு நினச்சாலும் தாராளமாக நீங்கள் வந்து ஆயில் சேர்த்துக்கலாம், ஒன்றும் இல்லை. பாருங்கள், நல்லா திக்காக நான் வந்து மிக்ஸ் பண்ணியிருக்கேன். இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணும்பொழுது நீங்கள் என்ன பண்ணுறீங்க அப்படின்னா நல்லா உங்கள் ஹேர் ஃபுல்லாக அப்ளை பண்ணிவிட்டு ஒரு 2 ஹவர்ஸ் இல்லை 3 ஹவர்ஸ் அப்படியே விட்டுருங்க. அல்லது காலையில் நீங்கள் எந்திரிக்கும் பொழுது இதை எடுத்து உங்கள் ஹேரில் ஃபுல்லாக அப்ளை பண்ணிக்கோங்க. அப்ளை பண்ணிவிட்டு அப்படியே விட்டுருங்க. நீங்கள் எப்போ குளிக்க போகிறீங்களோ அப்போ ஹேர் வாஷ் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி ரெகுலராக பண்ணிட்டு வந்தாலே போதும், நம்ம முடி நல்லா கருகருன்னு மாறிடுங்க. இப்போ பாருங்கள் எப்படி இருக்குன்னு என் கையில் எந்த அளவுக்கு நல்லா சூப்பராக பிடிச்சிருக்கு பாருங்கள். இந்த மாதிரி பிடிச்சாலே நல்லா நம்ம முடி வந்து நல்லா கருகருன்னு கொடுக்கும், கருமையாக இருக்கும். நல்லா பார்க்குறதுக்கு எப்படி இருக்குது பாருங்கள். இதை நீங்கள் வாஷ் பண்ணால் கூட போகாதுங்க, அந்தளவுக்கு நல்லா பிடிச்சிருக்கு. இதை வந்து எப்படியும் ஒரு 2-3 தடவை நீங்கள் வந்து ஹேர் வாஷ் பண்ணணும். ஆனால் உங்கள் ஹேரில் ஒட்டுனுச்சுன்னா சுத்தமாக போகாது. நீங்கள் ரெகுலராக யூஸ் பண்ணிட்டு வந்தீங்கன்னா செம்ம ரிசல்ட் உங்களுக்கு கிடைக்கும் கண்டிப்பாக. பாருங்கள் எப்படி இருக்குது அப்படின்ட்டு. கண்டிப்பாக இந்த 2 ஆயிலும் நீங்கள் ஊற்றி மிக்ஸ் பண்ணி பாருங்கள், நல்ல ரிசல்ட் உங்களுக்கு கிடைக்கும்.